தெய்வ நிகழ் குறமுதியாள் சென்ற பின்பு, தெய்வ நிகழ் குறமுதியாள் சென்ற பின்பு திண்ணனாரை சிலைத்தாதை அழைப்ப சீர்கொள் மை விரவு நறும் குஞ்சி வாசக கண்ணி மணி நீல மலை ஒன்று வந்தது என. மை விரவு நறும் குஞ்சி வாசக கண்ணி மணி நீல மலை ஒன்று வந்ததென கை விரவு சிலை வேடர் போற்ற வந்து காதல் புரி தாதை கழல் வணங்கும் தாதை கழல் வணங்கும் போதில் செவ்வரை போர் புயம் இரண்டும் செறிய புள்ளி புயம் இரண்டும் செறிய புள்ளி செலும் புலித்தோல் இருக்கையின் முன் சேர வைத்தான். இந்த காட்சியை அப்படியோ ஒரு அப்படியே அப்படி உள்ளுக்குள்ளே நிறுத்தி பாருங்க. இப்போ மூதாட்டி போயாச்சு, இவன் அமர்ந்திருப்பது புலித்தோல் விரித்த விரு இருக்கையில் உட்காந்துருக்கான். ஏன்? அதான் அவங்களுக்கு சிம்மாசனம். இந்த மொட்டை பாறை, இந்த பாறை மேலே புலித்தோல் விரிச்சிருக்கிறாங்க, அது மேலே தான் உட்காந்துருக்கிறான் நாகன். இப்போ மூதாட்டி போன பிறகு போய் கூப்பிட போனாங்க பாருங்க, அந்த கூட்டம் கூட்டு வந்தாச்சு. தெய்வ நிகழ் குறமுதியால் சென்ற பின்பு அவங்க வந்து வாழ்த்தி பேசி வேண்டியதை பெற்றுக்கொண்டு போகிற நேரம் வரைக்கும் அவர் வரல. இப்போ அவங்க போன பிறகு அவர் வரார். வன் பின்பு திண்ணனார் யாரு? சிலை தாதை அழைப்ப, தன்னுடைய மலையின் அரசனாகிய நாகன் அழைப்ப சீர்கொள் மைவிரவு நறும் குஞ்சி, அவருடைய அந்த குஞ்சினா தலை மடி முடிகள், அந்த முடியெல்லாம் அப்படி சுருண்ட முடிகளாக அதில் சொல்லார், வாச கண்ணி மணி நீல மலை ஒன்று வந்தது என. ஒரு நீல நிறம், நீங்கள் இந்த நீலத்தை கருநீலம் என்று சொல்வதுண்டு. ஏன்? திண்ணனாருடைய நிறம் கருமை. அப்படியே அவர் வந்தாராம். எப்படி இருக்குதான்? ஒரு மலை ஒன்று வந்த மாதிரி இருந்துச்சான். திண்ணனார் வந்து பதினாறு வயதுங்க. இப்போ அவர் வயது என்ன? பதினாறே பதினாறு வயது. இப்போ தான் முன்ன படித்தோம், எண் இரண்டு ஆண்டு அப்படின்னு படித்தோம் இல்லைங்களா? அந்த பதினாறு வயதில் எப்படி இருப்பார்? ஆறு அடிக்கு மேலே இருப்பார். நல்லா ஆஜானுகுவான தேகம் சொல்கிறாங்க பாருங்க. அப்படி ஒரு ஒரு மலை போல் வந்து நிற்கிறாராம்.
சொல்லுல அந்த சொல் காட்சியில அவருடைய உருவ அமைப்பை காட்டுகிறார். நீல மலை ஒன்று வந்ததென. திண்ணனார் வரலன்னு சொல்ல, ஒரு மலை வந்து வந்து நிற்கிதியா அப்படின்னு கூப்பிட்ட மலை வந்து நின்றது என கைவிரவு சிலை வேடர் போற்ற, தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு வேடர் கூட்டம் வாழ்த்த திண்ணனார் வந்தாச்சு. இப்போ ஒரு ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அங்கேருந்து உள்ளே அப்படி அந்த அந்த உள்ளுக்குள்ளே உடுப்பூருக்குள்ளே நுழையும் பொழுதே தலைவர் வாழ்க, நாகனார் வாழ்க, திண்ணனார் வாழ்க வாழ்க அப்படின்னு வரும்போது அப்படியே கூட்டம் பூரா அப்படி பார்க்குது. அப்படியே எல்லாம் விலகி நிற்க அப்படியே இவர் ஒரு மலை போல் அப்படி வரார். வந்து நீ என்ன பண்ணார்னு காட்சி பாருங்க. நீங்கள் நல்லா கற்பனை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நம்ம பையன் ஊட்டிலேயோ ஃபாரின்லேயோ படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. போய் வந்துட்டான், ஏர்போர்ட்டில் வந்து இறங்கியாச்சு, காரை அனுப்பிச்சாச்சு, அந்த கூப்பிட்டு வந்தாங்க. அங்கேருந்து வரான், ஒரு ஒரு வருஷம் கழித்து வரான்னு வச்சுங்களேன். நீங்கள் அப்படியே வாசலில் காற்று நிற்கிங்க, பையன் வரான்னு. அப்போ மகனே அப்படின்னு அவன் அங்கேருந்து அப்பா அப்படின்னு வந்து நின்று காலை தொட்டுக்கு இது கும்பிடுவானா என்ன, Hi dad, hi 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 அப்படின்ட்டு போயிடுவான். டேய் உனக்காக தான் நிற்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்கேன் டேட், அப்புறம் பார்த்துக்கலாம் டேட் அப்படின்னு போயிடும் உள்ளுக்குள்ளே. இங்கே பொசுக்கு வாடி போய் உட்காந்துக்கிறேன், டே உனக்காக தாண்டா காலையிலேருந்து எழுந்துச்சி உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு நம்ம உட்காந்துருப்போம். அவன் ஹாய் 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 ஹாய்ன்னு போயிட்டு இருப்பான். இப்படித்தாங்க நாமெல்லாம் வளர்த்து வச்சுருக்கிறோம். ஆனால் அந்த வேடர் கூட்டத்தின் தலைமகன் பயிற்சி கூடத்திலிருந்து வரார். ஒரு மலை வந்து நிற்கிறது. என்ன செய்தார்னு காட்சிப்படுத்துகிறார் பாருங்க. அப்படியே வந்தவர் என்ன பண்ணாராம், கைவிரவு சிலை வேடர் போற்ற வந்து காதல் புரி தாதை கழல் வணங்கும் போதில். வந்தவர் என்ன பண்ணார், நீட்டி அப்பா காலில் விழுந்துட்டார். அவர் இப்படி ஒரு மலை மேலே உட்கார்ந்து காலை தொங்க போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறாரு இல்லைங்களா? சிவபெருமான் உட்கார்ந்துருக்க மாதிரி கற்பனை வச்சு ஒரு காலை மடித்து ஒரு காலை கீழே போட்டு அப்படி உட்கார்ந்து இருந்தா நீட்டி விழுந்து கும்பிட்றார். இப்போ அப்பா என்ன பண்ணார், மேலேயே உட்காந்தாரு, அப்படியே கீழே இறங்குனார், கையை பிடிச்சார், எடுத்து நிறுத்தி அப்படியே ஒரு இப்படி கட்டி தழுவி, தின்னா வந்து விட்டாயா அப்படின்னு ஒரு அப்படியே ஆற தழுவி உட்கார் அப்படின்னு பக்கத்தில் உட்கார வைக்கிறார். இந்த காட்சி சொல்றார் பாருங்க. தாதை கழல் வணங்கும் போதில் செய் வரை போல் புயம் இரண்டும் செறிய, புயம் இரண்டும் தின்தோள், வலிமையான தோள், அந்த அந்த தோள் அப்படியே இப்படி இப்படி கட்டி தழுவி புயம் இரண்டும் செறிய புள்ளி அப்படின்னு அர்த்தம். அப்படி கட்டி பிடித்து நிற்பது, காற்று புகுவதற்கு வழி இல்லை. அதான் புணர்ச்சி பத்து. ஒவ்வொரு பாட்டிலையும் சொல்வார், புள்ளி புணர்வது என்று கோலோ என் பொல்லா மணியை புணர்ந்து. இந்த பெருமான் அப்படி சிக்கனை பிடிச்சுக்கணும், அந்த பிடிச்ச பிடிப்புல இடையில காத்து கூட போகக்கூடாதியா அப்படின்னு பிடிச்சி நிற்கிறார் மாணிக்க வாசகர். புள்ளி புணர்வது என்று கோலோ என் பொல்லாமணியை புணர்ந்து. பத்து பாட்டும் அப்படித்தான் பாடியிருக்கிறார். நெக்கு நெக்கு உருகி உருகி நின்றும் இருந்து அப்படின்னு அப்படியே பாட்டு அப்படியே கொடுத்துருப்பதை பார்க்கிறோம். எனவே நினைந்து நினைந்து நைந்து நைந்து உருகி உருகி நெக்கு நெக்கு அப்படியே கண்ணீர் பெருக்கோடு விழுந்து அப்படியே அந்த திருவடியை பிடிச்சா யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், நீ விடமாட்டேன் அப்படின்னு அப்படியே பிடிச்சி நிற்பது. அப்படியே அப்படி கட்டி தழுவி நிற்கிறாருன்னா திண்ணனாரும் நாகனும் அப்படி தழுவி நின்ற நிலை புள்ளி. அதுக்கப்புறம் என்ன, செலும் புலித்தோல் இருக்கையின் முன் சேர வைத்தான். உட்காருங்க பக்கத்தில் அப்படின்னு உட்கார வச்சுட்டார். நீங்கள் இந்த காட்சி மனசில் வைத்து சிவஞான சித்தியார் அதில் இந்த எட்டாம் சூத்திரத்துக்கான பாட்டு ஒன்று இருக்கும். வீட்டில் போய் யாராவது சிவஞான சித்தியார் புத்தகம் வச்சுருந்தீங்கன்னா அவங்க போய் அந்த புத்தகத்தை எடுத்து எட்டாம் நூற்பாவுக்கான திருவிருத்தம் அதை எடுத்து படித்து பார்த்தா, மன்னவன் தன் மகன் வேடர் கூட்டத்தே வளர்ந்து மயங்கி நிற்ப பின் அவன் தானும் நீ என் மகன் என்று அறிவித்து அப்படின்னு ஒரு பாட்டு வரும். பாட்டின் கருத்து என்ன அப்படின்னா, ஒரு ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு சூழல்ல அரசனுடைய மகன் ஒரு திருவிழாவில் காணாமல் போயிட்டார். ஆட்சிக்குரிய மகன் காணாமல் போயிட்டார். இவங்க நாடு பூரா தேடுனாங்க, கிடைக்கவே இல்லை. ஆனால் அந்த மகன் ஒரு வேடர் கூட்டத்தில் சிக்கி கொண்டான். இவன் என்ன பண்ண, அந்த வேடர் கூட்டத்தை சார்ந்தவன் அவனை வந்து தன் மகன் போல வளர்த்துவார், உயிருக்குயிராக வளர்த்து வருகிறான் அந்த வேடர் கூட்டத்தினுடைய தலைவர். ஒரு நாள் இந்த அரசன் வேட்டைக்கு போகிறான். போகும்போது அந்த மகனை பார்த்துட்டான். பார்த்தோன்னே இவன் நம் மகன் போலவே இருக்கிறானே, என் சாயல் இருக்கிறது, என் தோற்றம் இருக்கிறது அப்படி பார்த்து, தம்பி நீ யார்? நான் இன்னாருடைய மகன் அப்படின்னு அவன் சொன்னான். சொன்ன உடனே, எங்கே உன் தந்தை இருக்கிறாரா பார்க்கலாமா? வாருங்கள் போகலாம் அப்படின்னு அரசர் வந்திருக்கிறார். ஏன் இவர் அந்த மலைப்பகுதிக்கு அரசன், அவன் நாட்டுக்கே அரசன், எனவே அரசன் வந்திருக்கிறான்னு சொன்ன உடனே வரவேற்றாங்க. எல்லாம் உபசரிப்புகள்லாம் நடந்துச்சு. மன்னன் பார்த்து கேட்கிறான், இவர் உங்கள் மகனா? ஆம் அரசே. உங்களிடம் கொஞ்சம் தனியாக பேச வேண்டும். சரி அப்படின்னார். எல்லாரும் காணாமல் போயாச்சு. இப்போ பேசுகிறார், இந்த மகன் உண்மையிலேயே உங்களுடைய மகன்தானா?
ஆம் மன்னா, என் மகன்தான். இல்லை, நான் திரும்ப கேட்குறேன், இந்த மகன் என் போன்று இருக்கிறான். எனக்கு ஒரு மகன் இருந்தான். இத்தனை ஆண்டுக்கு முன்ன ஒரு விழாவில், ஒரு தேர் திருவிழாவில் காணாமல் போயிட்டான். அவன் போகும்போது அந்த காணாமல் போன அன்னைக்கு இன்ன நிற சட்டை அணிந்திருந்தான். அவன் உடம்புல இந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்கும், இந்த இடத்துல ஒரு காயம் இருக்கும் என்று சில அடையாளத்தை சொல்லுகிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த தலைவன் எப்படி இருப்பான்? யார் அந்த வேடர் கூட்ட தலைவன்? நீட்டி விழுந்து, வேந்தே, ஆம், இவன் அந்த திருவிழாவில் காணாமல் போன பையன்தான். அப்பா இல்லை அம்மா இல்லைன்னு அழுது கொண்டு இருந்தான். நானும் கேட்டு கேட்டு பார்த்தேன், ஒருத்தருக்கும் தெரியல. சரி, நான் என் மகனாக வளர்த்து வந்தேன் வேந்தே அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன நடக்கும்? அரசன் வந்திருக்கேன், என் பையன் அரியாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செலுத்த வேண்டியவன். பரவாயில்ல, இவ்வளோ காலம் உங்கள் கூட இருந்துட்டான், இப்போ நான் என் பையனை கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்லுவீங்க? மன்னா மன்னிக்க வேண்டும், என் பையன் போல வளர்த்துட்டேன், நான் கொடுக்க முடியாது மன்னா அப்படின்னு சொல்லுவானா வேடன்? ஏன் சொல்ல மாட்டான்? ஏன் ஏன் சொல்ல மாட்டான்? உசுறு குசுராக வளர்த்துருக்கானே, சொல்ல மாட்டான்னு என்ன? இல்லை, சொல்ல மாட்டான். ஏன்? என் கூட இருந்து இந்த வேடர் கூட்டத்தில் இருந்து சிறு பகுதியை ஆளுவதை விட உங்கள் மகனாக இருந்து நாடு முழுக்க ஆளுவதல்லவா பெரும் பேர். அழைத்து செல்லுங்கள் மன்னா. இப்போ பையன் சொன்னால் நம்ப மாட்டானே. அவன்கிட்ட கொண்டாந்து அந்த பெட்டிக்குள்ளே வச்சிருந்த பழைய பெட்டிக்குள்ளே இருக்கிறத கொண்டாந்து அந்த துணி அதுக்கான அடையாளங்கள்லாம் காட்டி, இதோ இவர் தாண்டா உன்னுடைய தந்தை, இதோ உன்னிடத்தில் இது ஒரு மச்சம் இருக்குதா, காயம் இருக்குதா, நீ இப்படி காணாமல் போனி வந்தவன் தான், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது உன்னை வளர்த்துவதற்கு. இப்போ அந்த பையன் என்ன சொல்லுவான்? உன்னோடத்திலேயே நான் இருந்து விடுகிறேனே அப்படின்னு சொல்லுவான். இருந்தாலும் அன்பின் மிகுதி உருக்கி தந்தை சொல்லுவான், இல்லை, நீ என்னிடத்தில் இருப்பதை விட மன்னனிடத்தில் இருப்பது தான் சிறப்பு. ஏன்? அந்த ஆட்சி பீடம், இந்த நாட்டையே ஆளுகிற பொறுப்பு உனக்கு கிடைக்கிறது. எனவே நீ என் மகன் என்று நான் மகிழ்ச்சி அடைவதை விட இந்த நாட்டின் மன்னன் என்று மகிழ்ச்சி அடைவதில் தான் இருக்கிறது ஆனந்தம் என்று அந்த வேடன் எப்படி கொடுத்து நிற்பான் அது போல. இதை எதுக்கு சொன்னார் தெரியுங்களா? இத்தனையும் சொன்னது எதுக்கு தெரியுங்களா? நமக்கு சொன்னார். அந்த வேடர் மகன் வேற யாரும் இல்லை, நாம தான். எங்கே சிக்கியிருக்கிறோம்? கண்ணு காது மூக்கு வாய் என்ற அஞ்சு வேடரோடு கூடி உடம்பென்ற காட்டுக்குள்ள கொல்லு குத்து எரி தின்னுன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். குருநாதன் வந்தான், டே நீ வந்தது இதுக்காக இல்லடா, நீ என்னுடைய மைந்தன், நீ சிவத்தை பெறுவது உன் வாழ்க்கை, நீ ஆட்சி புரிவதற்குரியவன், சிவானந்தத்தை அனுபவிக்குரியவன் என்று அந்த குருநாதன் வந்து சொன்னான். வேடர் கூட்டம் கைவிட்டு நின்றது. மன்னன் அழைத்து சென்றான். என்ன பண்ணான்? தானாக்கி.
தனது அடையாளத்தை எல்லாம் கொடுத்து, எது சுண்ண வெந்நீர் அணிவித்து உருத்திராக்கம் கொடுத்து சிவனடியார் என்று ஆக்கி தன்னை போலவே பக்கத்தில் உட்கார் சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அப்படியே சைவ சித்தாந்தம். இதைத்தாங்க சிவம் செய்கிறது. அப்ப அந்த வேடர் கூட்டத்தில் இருக்கிற மகன் யாரு? நாம். இதை இதை உணர்ந்துட்டீங்கன்னா ஒரு நாள் இந்த கூட்டத்தை விட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. சிவானந்தத்தை அனுபவிப்பதற்கான உரிமை உடையவர்கள் என்று உங்கள் அறிவுக்கு என்னைக்கு எட்டுகிறதோ அன்னைக்கு இந்த அஞ்சு வேடரை விட்டுடுவோம். அது வரைக்கும் ஆட்சி புரிவதும் கொல்லு குத்து எரி இதுதான் நமக்கு ஆட்சி அப்படின்னு என்ன பண்ணியிருப்போம்? இந்த அஞ்சு பேரோட சேர்ந்து இறைவன் மைந்தன் என்பதை மறந்து வாழ்ந்து கொண்டிருப்போம். இதுதான் எட்டாம் சூத்திரத்தின் கருத்தாக சிவஞான சித்தியார்ல அருணந்தி சிவாச்சாரியார் பதிவு செய்திருக்கிறார். அப்படியே இங்கே வச்சு பார்த்து கொள்ளு. நீ இதுதான் நடக்க போகிறது. என்ன நடக்க போகிறது? இப்போ ஒரு எல்லாம் தயார்படுத்தி ஆட்சி பொறுப்புலாம் கொடுத்து அவர் பக்கத்தில் உட்கார வச்சு அந்த சொல்லுக்கு தான் இப்போ சொன்னுங்க, தானாக்கி. இப்போ மைந்தனை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சாச்சு. சிவம் நம்மளை என்ன பண்ணுது? அப்படி தான் பண்ணுது. திருநீற்றை பூசி அடையாளத்தை கொடுத்து தானாக்கி சுண்ண வெந்நீர் அணிவித்து அப்படின்னாரு இல்லைங்களா? அந்த வெந்நீர் அணிவித்து சிவமாக்கி செம்மை நலம் அறியாத சிதறடொரு திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை. எனவே இந்த பேரு சிவம் தருகிற பேரு. அப்ப நாம் அந்த இடத்துல நிற்கணும். நாம் எல்லாருமே அப்படித்தான் சிக்கி இருக்கிறோம். அவருக்கு பதினாறு ஆண்டு காலத்தில் ஒரு விடிவு கிடைத்தது. நாம் ஐம்பது ஆச்சு, அறுபது ஆச்சு, எழுபது ஆச்சு. என்னைக்கு இந்த ஐம்புல வேடரை விட்டு சிவம் என்கிற செம்பொருளை சாரப்போறோன்னு தெரியாமல் உட்காந்து, சில பேருக்கு தெரிஞ்சு விட முடியாமல் உட்கார்ந்துருக்கிறோம், பல பேர்த்துக்கு தெரியவே. இதுதான் வாழ்க்கையில் நாம் இருக்கிற நிலை. எனவே இந்த பாட்டில் இருக்கையில் கொண்டு வந்து உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சுட்டு என்ன சொல்றாரு பாருங்க.